வணக்கம். இன்று நம்முடைய பயணத்திலே ஒரு துப்பாக்கியின் சுவாரஸ்யமான வரலாற்றை தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நாம் கிழக்கு ஜெர்மனில செஞ்ச ஏகே துப்பாக்கிகளோட ரகசியங்களையும் அவங்க எப்படி உலகத்துல தனி இடம் பிடிச்சாங்கன்னு பார்க்க போறோம். ரஷ்யால உருவான கலாஷ்னிகோ துப்பாக்கி உலகத்துக்கே தெரியும். ஆனா அந்த துப்பாக்கி எப்படி பல நாடுகளுக்கு பரவிச்சு, ஒவ்வொரு நாட்டும் அதுல என்ன மாத்தங்க செய்தாங்கன்னு தெரியுமா? ரஷ்யாவை தாண்டி அதை ரொம்ப தரமா செஞ்ச நாடு கிழக்கு ஜெர்மனி தான். அவங்க துப்பாக்கி தயாரிப்புல ஒரு புதிய தரத்தை உருவாக்கினாங்க. இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் சோவியத் யூனியனோட கட்டுப்பாட்டுல இருந்த கிழக்கு ஜெர்மனிக்கு ஏகே துப்பாக்கி செய்யற உரிமை கிடைச்சது. ஜெர்மானியர்கள் சும்மா காப்பி அடிக்கல. அவங்க தங்களோட அறிவு, அனுபவம், டெக்னாலஜியோட சேர்த்து ஏகேவை இன்னும் மேம்படுத்தினாங்க. அவங்க இன்ஜினியரிங் திறமையால் ஏகேவை இன்னும் சூப்பரா மாத்தினாங்க. சில மாற்றங்கள் உலக அளவிலேயே கவனிக்கப்படுச்சு. அதனாதான் உலகத்துல இருக்கிற கலெக்டர்க எல்லாம் கிழக்கு ஜெர்மன் ஏகேக்களுக்கு ரொம்ப விலை கொடுக்கறாங்க. அந்த துப்பாக்கிகளுக்கு தனி மதிப்பு இருக்கு. இந்த தொடர்ல நாம் எம்பிஐகே, எம்பிகேஐகேஎம் மாதிரி பிரபலமான மாடல்களை பார்த்தோம். ஒவ்வொரு மாடலும் தனி கதையோட வந்தது. இன்னைக்கு ரொம்ப பேருக்கு தெரியாத ரொம்ப அரிதான கிழக்கு ஜெர்மன் ஏகே வகைகளை பத்தி பேச போறோம். இந்த வகைகள்லாம் ஏன் செஞ்சாங்க? அவங்க புது முயற்சிகளுக்கு எடுத்த முயற்சிகள் தான். ஏன் இங்க பெருசா பயன்பாட்டுக்கு வர சில மாடக டெஸ்ட் மட்டுமே நடந்தது. ஒரு நாடு ஆயுதம் செய்யும் போது நிறைய தேவைகளுக்காக நிறைய மாடல்களை உருவாக்கும். ஒவ்வொரு மாடலும் ஒரு புதிய சோதனை. ஸ்பெஷல் போர்ஸ் வீரர்களுக்கா நைட் விஷன் வசதியோடு, இல்லனா சின்னதா, இப்படி நிறைய மாத்தங்க செய்வாங்க. அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கினாங்க. இந்த தெரியாத வகைகள்லாம் கொஞ்ச எண்ணிக்கையில டெஸ்ட் பண்றதுக்கா செஞ்சதுதான். சில மாடல்கள் மட்டும் வெளியே வந்தது. சிலது ரிஜெக்ட் ஆனாலும் அதுங்க கிழக்கு ஜெர்மனியோட டெக்னாலஜி திறமைக்கு ஒரு சாட்சி. அந்த முயற்சிகள் தான் வரலாற்றை உருவாக்கினது. இப்போ அந்த மர்மமான துப்பாக்கிகளோ கதையை ஆரம்பிக்கலாம். வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். இந்த பயணம் உங்களுக்கு புதுமையா தகவல்களை கொடுக்கும். கிழக்கு ஜெர்மனியோட ஆயுத வரலாற்றில் என்ன புதுமை இருக்குன்னு தெரிஞ்சுக்க தயாராயிருங்க. இந்த வரலாறு உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஜெர்மன் தயாரிப்புனாலே தரம்னு நினைவுக்கு வரும். கிழக்கு ஜெர்மனி சோவியத் ஏகேவை எடுத்துக்கிட்டு அதை இன்னும் நல்லா செய்யணும்னு தயாரிச்சாங்க. அவங்க யூஸ் பண்ண மெட்டல், பாகங்களோட துல்லியம், அப்புறம் பூச்சி எல்லாமே ரொம்ப தரமா இருந்துச்சு.
ஒவ்வொரு துப்பாக்கியும் கடுமையான டெஸ்டுக்கு அப்புறம்தான் ராணுவத்துக்கு கொடுத்தாங்க. சின்ன குறைபாடு இருந்தாலும் உடனே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் கிழக்கு ஜெர்மன் ஏகேக்களை மத்த நாட்டு துப்பாக்கிகள்ல இருந்து வித்தியாசப்படுத்துச்சு. டிசைன்லையும் கைப்பிடி, பின்பகுதி மாதிரி இடங்கள்ல தனித்துவம் காட்டுனாங்க. பக்கவாட்டுல மடக்கக்கூடிய ஸ்டாக் மாதிரி புது விஷயங்களை சேர்த்தாங்க. இந்த தரம் தான் கிழக்கு ஜெர்மன் ஏகேக்களை கலெக்டர்கள் மத்தியில பிரபலமாக்குச்சு. இப்போ அந்த தரம் கொண்ட மர்மான வாய்களை பார்க்கலாம். முதல் மர்மமான துப்பாக்கி M P I K M S seventy T. இது கிழக்கு ஜெர்மனியில உருவாக்கப்பட்ட ஒரு ரகசியமான மற்றும் தனித்துவமான rifle. M P I machine gun K குட்டையானது, M modern ஆக்கப்பட்டது, S பக்கவாட்டுல மடக்கக்கூடிய ஸ்டாக். இந்த பேரிலேயே இதோட சிறப்புகள் தெரியும். இன்கைந்து செவன்டில அறிமுகமான இந்த துப்பாக்கி ஸ்பெஷல் போர்ஸ் வீரர்களுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டது. அதனால் ரகசிய நடவடிக்கைகளுக்கு இது ரொம்ப பொருத்தமானது. முக்கியமான விஷயம் பக்கவாட்டுல மடக்கக்கூடிய ஸ்டாக். இத்துப்பாக்கியை சின்ன இடத்துல ஈஸியா வைக்க உதவியது மற்றும் போக்குவரத்துக்கு வசதியாக இருந்தது. ஸ்டாக்கை மடக்கிக்கிட்டே கூட சூட முடியும். அவசரமான நேரங்கள்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இதனால சண்டை நேரத்துல சுறுசுறுப்பா செயல்பட முடிஞ்சது. குள்ள கொஞ்சம் குட்டையா இருக்கும். கட்டிடங்களுக்குள்ள சண்டை போடுறதுக்கு ஏத்துது. நகர்ப்புற போர்களில் இது ஒரு பெரிய ஆதாயம். ஆனா சோவியத் யூனியன் புது டெக்னாலஜிக்கு மாறினதால இந்த மாடல் கொஞ்ச எண்ணிக்கையில தான் தயாரிக்கப்பட்டது. அதனால இது ரொம்ப அரிதான ஆயுதம். இன்னைக்கு original M P I K M S seventy T சை பார்க்கறது ரொம்ப அரிது. சேகரிப்பாளர்களுக்கு இது ஒரு கனவு ஆயுதம். அதோட ஸ்டாக் டிசைன் ஜெர்மன் இன்ஜினியரிங் திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த டிசைன் இன்னும் பல ஆயுதங்களுக்கே பாதிப்பை ஏற்படுத்திச்சு. டெக்னாலஜி மாற்றம் இல்லைன்னா ஹா இது ஒரு முக்கியமான ஆயுதமா இருந்திருக்கும். அதன் இடம் வரலாற்றில் தனிச்சிறப்பாக இருக்கும். ஆனா வரலாறு வேற பாதையில போச்சு. பல ஆயுதங்கள் போல இதுவும் காலப்போக்கில மறைந்தது. இந்த துப்பாக்கி கிழக்கு ஜெர்மனியோட கண்டுபிடிப்பு திறனை நிரூபிக்குது. அந்த நாடு உருவாக்கிய சிறந்த ஆயுதங்களில் இதுவும் ஒன்று. இது ஒரு இடைக்கால மாடலா வரலாற்றிலே இடம் பிடிச்சது. அதன் தாக்கம் இன்னும் ஆயுத வரலாற்றில் காணப்படுறது. அடுத்த மர்மான துப்பாக்கி M P I A K seventy four N. Soviet A K seventy four அடிப்படையா வச்சு கிழக்கு ஜெர்மனி தயாரிச்சது. முக்கியமான அம்சம் நைட் விஷன் கருவி பொருத்துற வசதி என் Nachtsichtgerät. இரவுல துல்லியமா சுட திறன் ராணுவத்துக்கு ஒரு புது முன்னேற்றம். ஜெர்மன் வெர்ஷன்ல ஸ்டாக்லியும் பாங்கல்லையும் தனித்துவமான டிசைன். பழுப்பு நிற பிளாஸ்டிக் பாகங்கள் ரஷ்ய மாடல்கள்ல இருந்து வித்தியாசமா இருக்கும். பெர்லின் சுவர் விழுந்தது, ஜெர்மனி ஒன்னு சேர்ந்ததுனால இந்த துப்பாக்கிகள் பெரும்பாலும் பயன்படுத்தப்படாம கிடங்குகளை முடங்கின. அப்புறம் அதுங்க அழிக்கப்பட்டன அல்லது விற்கப்பட்டன. இந்த மாடல் அரசியல் மாத்தங்களால பாதிக்கப்பட்ட ஒரு டெக்னாலஜி சாதனை.
கிழக்கு ஜெர்மனியோட தரம் இந்த துப்பாக்கிலையும் தெரியுது. ஆனா அதோட பயணத்துக்கு வரலாறு ஒரு முடிவை எழுதிடுச்சு. இப்போ பார்க்க போர் S T G nine hundred forty ரொம்ப ரகசியமான வியாபார நோக்கத்துல உருவாக்கப்பட்ட ஆயுதம். கிழக்கு ஜெர்மனியிலேயே உருவாக்கப்பட்ட இந்த ரைபிள் அந்த காலத்துல முன்னேற்றமான ஆயுத டெக்னாலஜி காட்டும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மாடுலர் டிசைன்ங்கிறதுனா கொள்ள மற்றும் சில பாகங்களை மாத்தி பல வகை தோட்டாக்களை சூட முடியும். இதனால் ஒரு ரைபிளை பலவிதமா பயன்படுத்த முடியும். S T G nine forty one, nine forty மூணு மாடல்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தோட்டாவுக்கு, ஒவ்வொரு மாடலும் தனித்துவமான அம்சங்களோட வந்தது. டிசைன்ல மேற்கு ஜெர்மனியோட எஸ்கே மற்றும் அமெரிக்கா எம் ஸ்னோக்தாச்சை ஜாகப்படுத்துற மாதிரி மாடர்ன் அம்சங்கள். இந்த அம்சங்கள் அந்த காலத்துல ரைபிளை மிகவும் முன்னேற்றமாக மாற்றின. கருப்பு பிளாஸ்டிக் பாகங்கள், தூக்கும் கைப்பிடி, பார்வை சாதனம் எல்லாமே புது முயற்சி. இந்த மாதிரியான பாகங்கள் அந்த காலத்துல ரொம்பவே புதுமை. ஆனா பெர்லின் சுவர் இடிச்சதும் திட்டம் கைவிட்பட்டு அரசியல் மாற்றங்கள் இந்த ஆயுதத்தின் எதிர்காலத்தை முடிவுக்கிட்டு வந்தது. S T G nine hundred forty தொடர் மார்க்கெட்டுக்கு வரல. மாதிரி வடிவங்களா மட்டும்தான் இருந்துச்சு. முழுமையான உற்பத்தி எப்போதும் நடக்கவே இல்லை. இன்னைக்கு சில மாதிரிகள் மட்டும் மியூசியங்கள இருக்கு. அவை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. கிழக்கு ஜெர்மனி வீழ்ச்சி அடையலனா இந்த ஆயுதம் உலக மார்க்கெட்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும். பல நாடுகள் இதை ஏற்றுக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். இது கிழக்கு ஜெர்மனியோட இன்ஜினியரிங் உச்சம். அந்த நாடு எவ்வளவு திறமையோட ஆயுதங்களை வடிவமைச்சதுக்கான சான்று. அவங்க சோவியட் டிசைனை தாண்டி புது உலகத்தரம் நோக்கி போன முயற்சி. ஆனா வரலாறு திட்டத்தை நிறைச்சிடுச்சு. இந்த முயற்சி நிறைவேறாமே போனது. S T G nine forty ஒரு நிறைவேறாத கனவோட சின்னம். இந்த ஆயுதம் ஒரு காலத்துல இருந்த எதிர்பார்ப்புகளையும் நிறைவேறா கனவுகளையும் நினைவூட்டும். கிழக்கு ஜெர்மன் ஏகேக்கள் மத்த நாடுகளோட ஏகேக்களோட ஒப்பிடும்போது தரம் நல்லா தெரியும். ரஷ்யா, சீனா, ருமேனியா இந்த நாடுகள்லாம் ஏகேக்களை வெவ்வேறு தரத்துல தயாரிச்சாங்க. ரஷ்ய ஏகேக்கள் வலிமையா நம்பகத்தன்மையா இருக்கும். ஆனா உற்பத்தி தரம் ஒரே மாதிரி இருக்காது. சீன ஏகேக்கள் நிறைய கிடைக்கும். ஆனா உலோக தரம் மற்றும் பாகங்களோட நேர்த்தி கம்மியா இருக்கும். ருமேனிய ஏகேக்கள்ல தனிச்சுமான கைப்பிடி இருந்தாலும் தரம் கிழக்கு ஜெர்மனியோடு ஒப்பிட முடியாது. கிழக்கு ஜெர்மனியர்கள் சோவியத் டிசைனை எடுத்து ஜெர்மன் தரத்தோட மேம்படுத்தினாங்க. ஒவ்வொரு துப்பாக்கியும் ஒரு கலை படைப்பை போல செதுக்கப்படுது. அதோட விளைவா ரஷ்ய ஆன்மாவும் ஜெர்மன் உடலும் கொண்ட ஒரு ஆயுதம் உருவாச்சு. இந்த தரம்தான் கலெக்டர்கள் மத்தியில கிழக்கு ஜெர்மன் ஏகேக்களுக்கு ஒரு தனி இடத்தை கொடுக்குது. இது டெக்னாலஜியும் பாரம்பரியமும் கலந்த ஒரு அற்புதம்.
கிழக்கு ஜெர்மன் ஏகேக்களுக்கு பின்னாடி நிறைய கதைகள் இருக்கு. பெர்லின் சுவர காவல் காத்த எல்லா படை வீரர்கள் எம்பிஐ துப்பாக்கிகளை யூஸ் பண்ணாங்க. இந்த ஆயுதங்கள் சோசியலிச புரட்சி இயக்கங்களுக்கு உலகம் முழுக்க கொடுக்கப்பட்டன. பல நாடுல விடுதலை போராளிகள் கிழக்கு ஜெர்மன் ஏகேக்களை பயன்படுத்தினாங்க. ராணுவத்துல துப்பாக்கி சுத்தம் ரொம்ப முக்கியம். சின்ன தூசு இருந்தாலும் தண்டனை கிடைக்கும். பின்லாந்து ஜெர்மன் ஏகேக்களோட தரத்தை தெரிஞ்சிட்டு அதை வாங்கி ரிசர்வ் படைகளுக்கு பயன்படுத்தினாங்க. ஒரு நாட்டோட ஆயுதம் இன்னொரு நாட்டுல செய்வது வரலாற்றில் ஒரு அரிதான விஷயம். இது கிழக்கு ஜெர்மன் ஏகேக்களோட தரத்துக்கு சர்வதேச அங்கீகாரம். இந்த ஆயுதங்கள் பல நாடுகளோட வரலாற்றிலையும் இடம் பிடிச்சிருக்கு. நைன்டீன் தேர்ட்டி நைன்ல பெர்லின் சுவர் இடிச்சாங்க. கிழக்கு ஜெர்மனி வரலாற்றுல இருந்து மறைஞ்சு போச்சு. என்விஏ ராணுவம், ஆயுத தொழிற்சாலைகள் எல்லாமே புது ஜெர்மன் ராணுவத்துல ஒன்னு சேர்ந்தன. நேட்டோ தரத்துக்கு மாறினதால கிழக்கு ஜெர்மன் ஏகேக்கள் பயன்பாடு இல்லாம் கிடங்குகள்ல முடங்க. ஆயிரக்கணக்கான எம்பிஐஏகே செவன்டி ஃபோர் என்கள் அழிக்கப்பட்டன் அல்லது விற்கப்பட்டன். சில பாகங்கள் அமெரிக்கா மாதிரி நாடுல சிவிலியன் மார்க்கெட்டுக்கு போச்சு. தொழிற்சாலைகள் மூடப்பட்டான். அந்த திறமை காலப்போக்குல மறைஞ்சு போச்சு. ஆனா அவங்க தயாரிச்ச துப்பாக்கிகள் உலகம் முழுக்க மதிப்பு பெற்றான். ஒரு நாட்டோட வீழ்ச்சி அதோட தயாரிப்புகளோட மதிப்பை உயர்த்தும். இப்போ அதுங்க வரலாற்று சின்னங்கள். கிழக்கு ஜெர்மன் ஏகேக்கள் ஒரு மறைந்த நாட்டோட நினைவா நிலைச்சிருக்கு. நம்ம பயணம் முடிவுக்கு வருது. எம்பிஐ கேஎம்எஸ் செவன்டி டூல இருந்து S T G nine forty வரை ஒவ்வொரு துப்பாக்கியும் கிழக்கு ஜெர்மன் இன்ஜினியரிங் திறமையையும் அரசியல் மாற்றங்களையும் காட்டுது. இந்த ஆயுதங்கள் பனிப்போர் காலத்தோட சாட்சிகள். ஜெர்மானியர்கள் ரஷ்ய ஏகேவை எடுத்து தரத்தால அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாங்க. இன்னைக்கு அந்த நாடும் ராணுவமும் இல்லைனாலும் அவங்க விட்டுட்டு போன ஆயுதங்கள் அவங்களோட பாரம்பரியத்தை சுமந்து நிக்கு. கலெக்டர்களும் மியூசியங்களும் அதை மதிக்கிறாங்க. ஒரு துப்பாக்கியோட கதை ஒரு நாட்டோட கதையாவும் ஒரு காலத்தோட கதையாவும் மாறுது. நன்றி, வணக்கம்.